சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கனரக குண்டுகள் உட்பட $8 பில்லியன் ஆயுத பொதியை இஸ்ரேலுக்கு தயார் செய்யும் அமெரிக்கா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கனரக குண்டுகள் உட்பட $8 பில்லியன் ஆயுத பொதியை இஸ்ரேலுக்கு தயார் செய்வதாக அமெரிக்கா கூறியுள்ளது. வான்வழி ஏவுகணைகள் 500 LP குண்டுகள் உட்பட இஸ்ரேலுக்கு $8 பில்லியன் ஆயுத ஒப்பந்தத்தை பிடன் நிர்வாகம் அமெரிக்க காங்கிரசுக்கு முன்மொழிவதாக கூறியுள்ளது. அமெரிக்காவின் இந்த ஆயுத பொதியில் போர் விமானங்களுக்கான வெடிமருந்துகள் மற்றும் பீரங்கி குண்டுகளுடன் தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் அடங்கும் என்று இரண்டு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஆக்சியோஸ் தெரிவித்துள்ளது. இதன்படி தற்போதைய அமெரிக்க பங்குகளிலிருந்து சில ஒப்பந்தங்கள் வழங்கப்படலாம் என்று ஆதாரங்கள் ஆக்சியோசுக்கு தெரிவித்துள்ளது. ஆனால் பெரும்பாலான ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு ஒரு வருடம் அல்லது அதற்கு மேல் ஆகும் எனவும் இந்த ஒப்பந்தம் பிடன் நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி ஒப்பந்தமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, இந்த ஆயுதங்களில் ட்ரோன்கள் உட்பட வான்வழி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக போர் விமானங்களுக்கான AIM-120C8 ஆம்ராம் மேம்பட்ட நடுத்தர தூர வான் விமான ஏவுகணைகளை உள்ளடக்கியதாக கூறப்படுகின்றது. இதைவிட இஸ்ரேலுக்கான இந்த ஆயுத பொதியில் 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள், தாக்குதல் ஹெலிகாப்டர்களுக்கான ஹெல்பயர் AGM 114 ஏவுகணைகள், சிறிய விட்டம் கொண்ட குண்டுகள், ஊமை வெடிகுண்டுகளை துல்லியமாக வெடிமருந்துகளாக மாற்றும் JDAM Dale கிட்கள், 500 LP போர்க்கப்பல்கள் மற்றும் வெடிகுண்டு பியூஸ்கள் ஆகியவை அடங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் முக்கியமான ஆயுதங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு திறன்களின் பங்குகளை மீண்டும் வழங்குவதன் மூலம் இஸ்ரேலின் நீண்டகால பாதுகாப்பை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை காங்கிரசிடம் கூறியதாக ஆக்சியோஸ் செய்தி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் அமெரிக்க அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு இணங்க அதன் குடிமக்களை பாதுகாக்க இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு என்றும் ஈரான் மற்றும் அதன் பினாமி அமைப்புகளிடமிருந்து ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கும் இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு என்பதை ஜனாதிபதி ஜோ பைடன் தெளிவுபடுத்தியுள்ளார் என்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு தேவையான திறன்களை நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம் என்று கூறியுள்ளதாக ஆக்சியோஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. ட்ரம்பிற்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, 10 நாட்களுக்கு முன் வெளியாக உள்ள தண்டனை, சிறை செல்வாரா ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபராக ஜனாதிபதி 20ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக மீண்டும் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் ஆபாசப்பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட உள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த 2016ஆம் ஆண்டு தேர்தலில் ட்ரம்ப் போட்டியிட்ட போது தேர்தல் நிதியிலிருந்து ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்ததாக வழக்கு தொடரப்பட்டது. அதன்படி ட்ரம்புடன் தனக்கு தொடர்பு இருப்பதாக ஆபாசப்பட நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸ் தெரிவித்துள்ளார். இதனால் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் அது பற்றி பேசாமல் இருக்க நடிகைக்கு ட்ரம்ப் பணம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையில் ட்ரம்ப் குற்றவாளி என்று கோர்ட் அறிவித்த நிலையில் தண்டனை விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே இத்தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் மேல்முறையீடு செய்தார். ஆனால் மனு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. மனுவை விசாரித்த நீதிபதி மெர்சன் கூறும்போது ட்ரம்ப் குற்றவாளி என்று ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அவரது தண்டனை விவரம் குறித்து ஜனவரி 10ஆம் தேதியில் அறிவிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி ட்ரம்ப் அதிபராக பதவியேற்க 10 நாட்களுக்கு முன்பு தண்டனை விவரம் அறிவிக்கப்பட உள்ளது. அதேவேளையில் ட்ரம்ப் புதிய அதிபராக தேர்வாகி இருப்பதால் சிறை தண்டனை இல்லாமல் அபராதம் மட்டும் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்பதில் எந்த சிக்கலும் ஏற்படாது என்று தெரிவிக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் வரலாற்றில் குற்ற வழக்குடன் ஒருவர் அதிபராக பதவியேற்பது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரியா, ஜப்பான் மற்றும் பிரான்சிற்கு ஆண்டனி பிளிங்கனின் இறுதி வெளிநாட்டு பயணம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் இந்த வார இறுதியில் தனது இறுதி வெளிநாட்டு பயணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதோடு அவரின் இந்த இறுதி வெளிநாட்டு பயணத்தில் தென்கொரியா, ஜப்பான் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை முதல் பிளிங்கன் குறித்த நாடுகளின் தலைநகரங்களான சியோல், டோக்கியோ மற்றும் பாரிஸிற்கு செல்வார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, இந்த பயணத்தின் மூலம் நாடுகளுடன் அமெரிக்க ஒத்துழைப்பை விரிவாக்குவதை பிளிங்கன் முன்னிலைப்படுத்துவார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த மூலோபாயம் முதன்மையாக பிராந்தியத்தில் சீன அபிலாஷைகளை மழுங்கடிப்பதை நோக்கமாக கொண்டது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் எங்கள் பகிரப்பட்ட மதிப்புகளின் அடிப்படையில் உலகெங்கிலும் உள்ள சவால்களில் எங்கள் முக்கியமான ஒத்துழைப்பை எவ்வாறு உருவாக்குவது என்பது பற்றி தென்கொரிய அதிகாரிகளுடன் பிளிங்கன் பேசுவார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. மேலும் டோக்கியோவில் பிளிங்கன் கடந்த சில ஆண்டுகளில் அமெரிக்க ஜப்பான் கூட்டணி அடைந்துள்ள மிகப்பெரிய முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்யும் என்று அறிக்கை கூறுகின்றது. அதில் நேற்று அறிவிக்கப்பட்ட ஒரு ஆயுத விற்பனை ஒப்புதல் அடங்கும் எனவும் இதன் கீழ் அமெரிக்கா 3.64 பில்லியன் டாலர்களை நடுத்தர தூர ஏவுகணைகள் தொடர்புடைய உபகரணங்கள் மற்றும் பயிற்சியை ஜப்பானுக்கு வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்பு, குறிப்பாக உக்ரைனில் உள்ள முன்னேற்றங்கள் பற்றி விவாதிக்க பிரெஞ்சு அதிகாரிகளுடனான சந்திப்புகளின் ஊடாக பாரிஸில் தனது பயணத்தை பிளிங்கன் முடித்துக் கொள்வார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. பைடனின் மனைவிக்கு மோடி கொடுத்துள்ள வைரப்பரிசு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் குடும்பத்திற்கு 2023ஆம் ஆண்டில் வெளிநாட்டு தலைவர்கள் அளித்த பரிசுகளில் விலை உயர்ந்தது பிரதமர் மோடி அளித்த பரிசுதான் என்று தெரிய வந்துள்ளது. இந்த மாதத்துடன் பதவி விலகியிருக்கும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் அவரது மனைவி ஜில் பைடன் பெற்ற பரிசு பொருட்களின் விவரங்களை அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜோ பைடனின் மனைவிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அளித்த ரூபாய் 17 லட்சம், அதாவது $20,000 மதிப்புள்ள 7.5 கேரட் வைரம்தான் ஜில் பைடன் பெற்ற பரிசுகளிலேயே விலை உயர்ந்தது என்று தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அதிபர் ஜோ பைடனுக்கு செதுக்கப்பட்ட சந்தனப்பட்டி சிலை, எண்ணெய் விளக்கு மற்றும் $6,232 மதிப்புள்ள திடன் பிரின்சிபல் உபநிடதங்கள் என்ற புத்தகத்தையும் மோடி பரிசாக அளித்துள்ளார். அதே சமயம் இரண்டாம் இடத்தில் உக்ரைன் தூதர் அளித்து இப்ரோச் எனப்படும் அந்த உடையிலும் அணிந்து கொள்ளும் $14,063 மதிப்புள்ள நகை உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் அமெரிக்க அதிகாரிகளுக்கு இந்தியா சார்பில் மேற்கொள்ளப்பட்ட பயணத்தின் போது சுமார் $35,000, அதாவது சுமார் 32 லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வானத்திலிருந்து விழுந்து மர்ம பொருள் கென்ஜாவில் பதற்றம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கென்ஜாவின் முக்குகு கிராமத்தில் வானத்திலிருந்து மர்ம பொருள் ஒன்று விழுந்துள்ளதால் அங்கு பெரும் பதற்றம் நிலவியது. அதன்படி சந்தேகிக்கப்படும் ஒரு பெரிய உலோக வளையம் விழுந்து நொறுங்கியதாக அந்த நாட்டின் விண்வெளி நிறுவனம் கூறியது. இந்த விண்பொருளானது கென்ஜாவின் முக்குகு கிராமவாசிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. திடீரென விண்வெளியிலிருந்து விழுந்த இந்த மர்ம பொருள் அந்த நாட்டின் விண்வெளி நிறுவனத்தின் விசாரணையை தூண்டியது. இந்த பொருளானது சிவப்பு நிறத்திலும் சூடானதாகவும் வளைய வடிவிலும் காணப்படுகின்றது. இதனால் இது ஏதேனும் ராக்கெட்டினுடைய பாகங்களாக இருக்கும் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. விண்வெளியில் பயணிக்கும் ராக்கெட் குப்பைகள் பூமியின் வளிமண்டலத்தில் மீண்டும் நுழையும் போது எரிவதாகவும் அதனாலேயே இப்பொருள் சூடாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் 2.5 மீட்டர் விட்டம் மற்றும் சுமார் 500 கிலோ எடையுள்ள இந்த உலோக வளையம் விண்வெளி பொருளின் துண்டு என்பதை நிறுவனம் தெளிவுபடுத்த விரும்புகிறது எனவும் இதற்குரிய நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் விண்வெளி நிறுவனம் தெரிவித்துள்ளது. புதிய வைரஸ் பற்றி பீதியடைய வேண்டாம், china வெளிப்படை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்றது. இதுகுறித்து உலக நாடுகளும் சீனா மக்களும் பீதியடைந்திருக்கின்ற நிலையில் இந்த வைரஸ் குறித்து பயமடைய வேண்டாம் என china தெரிவித்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில் சீனாவில் உருவான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று மீண்டும் ஒரு வைரஸ் தாக்கம் ஏற்பட்டுவிடுமோ என்ற அச்சமே மக்களை பீதியடைய வைத்துள்ளது. தற்போது பரவி வரும் HMPV என அழைக்கப்படும் இந்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிறுவர்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நோய் 2001ஆம் ஆண்டு கண்டறியப்பட்டது. இதன் பாதிப்பு 3 முதல் 7 நாட்கள் வரை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனாவை போன்ற இந்த வைரஸால் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சீனாவில் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக உள்ளது. மேலும் பலருக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த நிலையில் புதிய வைரஸ் குறித்து மக்கள் பீதியடைய வேண்டாம் என்றும் இது குளிர்காலத்தில் ஏற்படும் தொற்று என்றும் சீன அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங் கருத்து தெரிவிக்கையில் குளிர்காலத்தில் சுவாச நோய் தொற்றுக்கள் உச்சத்தில் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டை விட சிறிய அளவில் பரவுகின்றது. சீன குடிமக்கள் மற்றும் சீனாவுக்கு வரும் வெளிநாட்டினரின் ஆரோக்கியத்தில் சீன அரசாங்கம் அக்கறை கொண்டுள்ளது என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். சீனாவில் பயணம் செய்வது பாதுகாப்பானது. தேசிய நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு நிர்வாகத்தால் வழங்கப்பட்டு வழிகாட்டுதல்களை கடைபிடிக்குமாறு குடிமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.